நம்ம வாகனங்களுக்கெல்லாம் வெள்ளிக்கிழமை பூஜை போடுறோம். ஏன் வெள்ளிக்கிழமை பூஜை போடுறோம் தெரியுமா? ஏன் செவ்வாய்க்கிழமை நம்ம போடல? வாகனம் அப்படிங்கிறதை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரனை நமஸ்காரம் பண்ணும் விதமாக தான் நம்ம வெள்ளிக்கிழமை வாகனங்களை சுத்தம் பண்ணி மாலை போட்டு பூஜை பண்றோம். உண்மையாலுமே இது எனக்கு அப்படியே நூறு சதவீதம் பொருந்தும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்ப எங்கள் ஓனர் கூட அந்த அளவுக்கு பெருசாக ஈடுபாடு காட்ட மாட்டார். இந்த வாகனங்களுக்கு வந்து மாலை போடுறது போட மாட்டாங்க. ஆனால் நான் சொன்னேன் எங்கள் ஓனர்கிட்ட போய், சார் இல்லை, நமக்கு சம்பாரிச்சு கொடுக்குறதே இந்த வண்டிக்கு தான். அப்போ இந்த வண்டிகளை நம்ம கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அதனால வெள்ளிக்கிழமையான நான் தவறாமல் பூஜை போடுறேன், அதுக்கு இவ்வளவும் செலவாகும், அதை நீங்கள் கொஞ்சம் எனக்கு அலோவ் பண்ணுங்க அப்படின்னு கேட்டப்ப பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னார். எல்லா வண்டிகளையுமே வெள்ளிக்கிழமை நைட்டு நிறுத்தி பூஜை போடுவோம். நான் டையிங் தொழில் பண்ணிட்டு இருந்தேன். இதை நாங்கள் ரிப்பீட்டடாக பண்ணுறப்ப ஒரே ஒரு பிரச்சனை எங்களுக்கு சார்ட் அவுட் ஆச்சு. என்னன்னா, இந்த துருவெல்லாம் பிடிச்சிருக்கு இல்லையா, நாங்கள் டையிங் துணியை ஏற்றிட்டு போகிறப்ப கண்டிப்பாக கண்டெய்னரில் துரு பிடிச்சிருக்கும், அந்த துணு துணியில் ஆகும். இதனால எங்களுக்கு நிறையா டெபிட் எல்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் என்னைக்கு இதெல்லாம் சுத்தமாக சுத்தமாக வச்சுக்கிட்டு இருந்த பழகிட்டோமோ அந்த துரு கரையே எங்களுக்கு வர்றதில்லை. பின்னாடி ஒரு ரெண்டு மூணு மாசத்துல அந்த டிரைவர் வந்து எங்கள் ஓனர்கிட்ட சொல்றாரு, வண்டிக்கு பூஜை போடுறது நல்லது, நீங்க பாருங்க இந்த ஸ்டெயின் மார்க்கரை எந்த ஃபேப்ரிக்லையும் வர்றதில்லை அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது, நாங்கள் எல்லா வண்டியுமே துடைக்கிறப்ப எங்க டேமேஜ் ஆயிருக்கோ அதை உடனே கண்டுபிடிச்சிருவோம். ஏன்னா எல்லா பக்கமும் நீங்க தொடச்சுதானே ஆகணும். அப்படிங்கிறப்ப கண்ணாடியில பாரு இந்த இடத்துக்கு ஸ்கிராச் ஆயிருக்குது அப்படிமோ, எல்லாம் இந்த பாரு இந்த பார்ட்ஸ் வீக்காக இருக்கு, இந்த பேட்டரிக்கு தண்ணி ஊத்துனியா அப்படின்னு தொடும்போது உங்களுக்கு இந்த வண்டி மேல ஒரு தனி கவனம் வரும். ரெண்டாவது, உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்குற ஒரு வாகனத்தை நீங்க ரிப்பேர் பண்ணாம விடக்கூடாது. இன்ஜின் ஆயில் மாத்தல, செயின் ப்ராக்கெட் மாத்தல, வண்டியை சர்வீஸ் போடல, எஃப்சி பண்ணல, இன்சூரன்ஸ் போடல, இதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. இதெல்லாம் பண்ணுனீங்க அப்படின்னா இந்த வாகனம் யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டே ஆயிரும். ஏன் உங்களுக்கு அதை வச்சு பண்ணையுமே பண்ண தெரியல. புத்தி இல்லாதவங்க கையில கத்தியை கொடுத்தா என்ன ஆகும், எல்லாரையும் குத்திடுவாங்க. அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாது. அதே மாதிரி வித்தவுட் லைசன்ஸ் நீங்க வண்டியெல்லாம் நீங்க ஓட்டவே கூடாது. நான் வண்டியை நல்லா ஓட்டுவேன் அதெல்லாம் வேற கதை. லைசன்ஸ் இருக்கணும் உங்ககிட்ட. இங்க சட்டம் என்ன சொல்லுதுங்கிறத நீங்க ஃபாலோ பண்ணணும். இது எல்லாமே வேதத்துல இருக்கானா? ஆமா, வேதத்துல இருக்கு. நீங்க எந்த நாட்டுல இருக்கீங்களோ அந்த நாட்டுக்கு சட்டத்திட்டன்படி நடங்கிறது நம்ம வேதங்கள்லயே இருக்கு. அதனால நீங்க கண்டிப்பா லைசன்ஸோட தான் எந்த வண்டியா இருந்தாலும் இயக்கணும். இல்லைனாலும் அந்த வண்டியை ப்ராப்பரா ஓட்ட தெரிஞ்சாதான் ஓட்டணும். நான் பழகுறேன்னு சொல்லிட்டு பொது இடங்கள்ல ஓட்டிட்டு போனீங்கனாலும் இந்த வாகன யோகம்ங்கிறது உங்களுக்கு கட்டாயிரும். சார், இதுவும் நமக்கு சம்பந்தமான்னு கேட்டா நிச்சயமா இங்க எல்லாமே சத்தியத்துக்கும் கர்மாவும் அடிப்படையில மட்டும்தான் இந்த மொத்த jothidam இயங்கிட்டு இருக்கு. காசு கொடுத்தா வண்டி வரும், உயிர் வருமா?
இந்த உயிருங்கிறது இந்த வாகனத்துக்கு சம்பந்தம் இருக்குது. அதனால நீங்க வண்டியை சுத்தமா வச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை காலையில வண்டியை சுத்தம் பண்ணி பட்டை போட்டு வண்டிக்கு மாலை கம்பல்சரி போடணும். உங்ககிட்ட ஒரே ஒரு சைக்கிள் தான் இருக்குன்னா கூட அந்த சைக்கிளுக்கு நீங்க முறையா பூஜை பண்ணி பாருங்க. சில மாதங்களே நீங்க பைக் வாங்கிடுவீங்க. அந்த பைக்குக்கு நீங்க சரியா பூஜை போட்டு வண்டியை பார்த்தா வண்டி நல்லா இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு நீங்க வச்சிருந்து பாருங்க, சீக்கிரமா உங்களுக்கு கார் வரும். இது அப்படியே மல்டிபிள் ஆகும். எனக்கு பெருகுச்சு, நான் எங்க ஃபேக்டரியில அது என் வண்டியே இல்லை, அதை பராமரிக்கணுங்கிற எண்ணம் எனக்கு தேவையே இல்லை, ஓனருக்கே சரின்ட்டாரு, எனக்கு என்னத்த போய் அப்படின்னு நான் இருந்திருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு நான் கார் கார்ல எல்லாம் போயிட்டு இருக்க முடியாது. ஓகேங்களா? அப்ப என்னன்னா என்னைக்குமே எண்ணம் போல தான் உங்களுக்கு வாழ்க்கை கொடுப்பான். கடவுள் மேல இருந்து பாக்குறான், ஓகே இதையெல்லாம் நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு இவனுக்கு வந்துருச்சு, இப்ப இவனுக்குன்னு தனி பொறுப்பு கொடுங்க அப்படின்னு தான் கடவுள் இந்த உலகத்துல என்னை உயர்த்தி இருக்கான். நாம வாங்குற சம்பளத்துக்கு மட்டும் வேலை செய்வோம் அப்படின்னு நீங்க வேலை செஞ்சீங்கன்னா உங்களுடைய தகுதியை நீங்கள் தான் தீர்மானிக்கிறீர்கள், உங்க ஓனர்லாம் தீர்மானிக்கல. நீ பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் வேலை செஞ்ச, எக்ஸ்ட்ரா டைம் வேலை செய்யல, அப்ப எப்படி உனக்கு பதினாறாயிரம் கிடைக்கும்? கிடைக்காது. நீ எக்ஸ்ட்ரா டைம் வேலை செய்ய ஓனர்கிட்ட போ, நான் ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சிருக்கேன், எனக்கு சம்பளம் சேர்த்தி கொடுங்கன்னா எந்த ஓனரும் தருவாங்க. ரெண்டாவது, நீங்க ஓனர்கிட்ட சம்பளம் கேட்கறது எப்படி கேட்கணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு பாஞ்சாயிரம் நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எவ்வளோ சம்பாரிச்சு கொடுக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரமாவது ஓனருக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும். இப்போ நீங்க ஒரு பாஞ்சாயிரம் ரூபாய் கேட்டீங்கன்னா எந்த ஓனரும் உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்களே உங்க வேலைக்கு உங்களுக்கு மதிப்பீடு போடணும். மதிப்பீடு போட்டு இதுக்கப்புறம் நீங்க கேட்டீங்கன்னா அதுதான் சரியான இது. இப்போ இந்த ஓனர் உங்களை வேணாம்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட என்ன இருக்கு? தகுதி இருக்கு, திறமை இருக்கு, நீங்க எங்க போனாலும் சைன் ஆயிருவீங்க. நீங்க பாஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சீங்கன்னா நீங்க தான் பயப்படணும், கம்பெனி உங்களை பயப்படாது. அப்ப என்னைக்குமே உங்க தனி திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். இதை நீங்க வளர்க்கும் போது இப்ப இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு கிஃப்ட் கொடுக்கும், அதுக்கு பேர் தான் லக்கு. இந்த லக்கை நீங்க மீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு வாகனம், சொத்து, வசதி எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போனஸ் ஈஸியாக கிடைச்சிரும். சுக்கிரனை சரியா நமஸ்காரம் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை கண்டிப்பா பூஜை போடுங்க. அதுவும் படையல் போடணும். எப்படின்னா வாழை இலை, தேங்காய், பழம், பொறி, கடலை, கற்பூரம் எல்லாமே வச்சு சாம்பிராணி வச்சு வண்டிக்கு மாலை போட்டு வெண்பூசணிக்காய் சுத்தி உடச்சி திஷ்டி கழிச்சிட்டு தான் இந்த பூஜையை நைட்டு முடிக்கணும். இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க வண்டி ஆக்சிடென்ட் ஆகாது, உங்க வண்டி இஎம்ஐ கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போய் நிற்காது, வண்டி நடு ரோட்ல ரிப்பேர் ஆகாது. யாருக்கும் நீங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்க வண்டி ஆன் டைமுக்கு சொன்னா சொன்ன நேரத்துக்கு போய் சேரும். இதெல்லாம் பண்ணலைன்னா இதெல்லாம் ரிவெஞ்சாக உங்களுக்கு நடக்கும்.
உங்கள் வண்டி தானே அப்படின்னு அதில் அசால்ட்டாக இருக்காதீங்க. இந்த வாகனத்தை நீங்கள் கரெக்டாக ப்ரொடெக்ட் பண்ணீங்கன்னா சுக்கிர பகவான் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார். இதற்கான நற்பலன்களை உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஸோ வெள்ளிக்கிழமை மட்டும் பூஜை போடுங்க. உங்கள் லக்னத்திலிருந்து நாலாவது வீடு என்ன வீடுன்னு பாருங்க. அந்த கிரகத்தையும் நீங்கள் நமஸ்காரம் பண்ணுங்க. ஒருவேளை லக்னத்திலிருந்து நாலாவது வீடு செவ்வாயின்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கும் நீங்கள் நமஸ்காரம் பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு மட்டும் நீங்கள் செவ்வாய்க்கிழமை உங்கள் வண்டிக்கு பூஜை போடுங்களேன். நாலாவது வீடு செவ்வாயாக இருந்தால் வெள்ளிக்கிழமையும் போடுங்க, செவ்வாய்க்கிழமையும் போடுங்க. சீக்கிரமா இந்த வாகனம் வந்து உங்களுக்கு மல்டிபிள் ஆகும். ஒரு டாக்ஸி போட்டிருக்கிறவங்க நாலு டாக்ஸி போடலாம்.